தேவனாகிய கர்த்தர் ஆபிரகாமை நோக்கி அவர் காண்பிக்கும் தேசத்துக்கு போ என்று ஏன் சொன்னார் என்று பார்ப்போம். ஆதியாகமம் 12ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். கர்த்தர் ஆபிரகாமை நோக்கி, நீ உன் தேசத்தையும் உன் இனத்தையும் உன் தகப்பன் வீட்டையும் விட்டு புறப்பட்டு நான் உனக்கு காண்பிக்கும் தேசத்துக்கு போ. நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி உன்னை ஆசீர்வதித்து உன் பெயரை பெருமைப்படுத்துவேன். நீர் ஆசீர்வாதமாய் இருப்பாய். கர்த்தர் சொல்றார், நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய் என்று அவரை பிளஸ் பண்ணுகிறார். ஏனென்றால் அவர் இப்பொழுது சொல்லுகிறார், அந்த இடத்தை விட்டு நீ வேறு இடத்துக்கு போ. ஒருவர்கள் சில பேருக்கு அந்த இடத்துல இருந்து வெளி இடத்துக்கு போகிறோன்னா ரொம்ப கஷ்டப்படுவாங்க. ஏன்னா அதில் கம்ஃபர்ட் ஜோனில் இருக்க ஆரம்பிச்சிருவாங்க. அந்த கம்ஃபர்ட் ஜோன்லேருந்து வெளியே வரணும் அப்படின்னா அது கொஞ்சம் கஷ்டமானது தான். ஆனால் தேவன் சொல்லுகிறார், நீ போ அப்படின்னு. ஆனால் ஆபிரகாம் அதற்கு மறு சொல்லி சொல்லாமல் கர்த்தர் சொல்லியிருக்கிறார் என்று சொல்லி அந்த இடத்தை விட்டு அவன் வெளியே போகிறான். கர்த்தர் அவனை பெரிய ஜாதியாக்கி அவனை ஆசீர்வதிக்கிறார். அதே போல் உங்களுடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் எந்த திட்டத்தை அவர் வைத்திருக்கிறாரோ, நீங்கள் வெளியே போகும்போது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் நீங்கள் நினைத்து கொள்ளுங்கள், கர்த்தர் இந்த வாழ்க்கையை நடத்தி கொண்டிருக்கிறார் என்று அவர் மேல் பாரத்தை வைத்தால் அவர் எல்லா காரியங்களையும் அவர் செய்து உங்களுடைய வாழ்க்கையை மிகப்பெரிய ஆசீர்வாதத்தை கொண்டு வந்து எல்லாரும் வியக்கும் வண்ணமாக உங்களை ஆசீர்வதிப்பார். கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார்.